வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, அனைத்து ஆசான்களையும் இந்த நேரத்தில் வணங்கி, நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நன்மை தீமை ரெண்டுமே இருக்கு. இரவு பகல்னு இருக்கிற மாதிரி நன்மை தீமை அப்படிங்கிறது, சுகம் துக்கம் ரெண்டுமே இருக்குது. ஒரு சிலருக்கு துக்கமே வாழ்க்கை அப்படின்னு ஆயிடுது, ஒரு சிலருக்கு தீமையான விஷயங்களே நிறையா நடந்துகிட்ருக்கு, நன்மையே கண்ணில் பார்க்க முடியல அப்படிங்கிறாங்க. வரவுன்னு இருந்தால் செலவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? பாவம் புண்ணியம் எல்லாமே இரண்டாக இருக்குது. இந்த எல்லா செயல்பாடுகளுக்கும் காரணி அப்படின்னு பார்த்தா கிரகங்கள், நவக்கிரகங்கள் தான். சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேத்துங்கிற இந்த 9 பேர். இவர்கள் இந்த கர்ம வினையை தான் நின்ற நட்சத்திரத்தின் வழியே தான் கர்ம வினை இயங்குதுன்னு சொல்லுவாங்க. எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதன் வழியே அதனுடைய கர்ம வினையை அதை இயக்கு. கேது நின்ற இடம், கேது எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ, எதில் நிற்கிறாரோ அதுதான் நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவத்தினுடைய தன்மைன்னு சொல்கிறோம். இந்த பாவத்தினுடைய தன்மை. அப்போ கேது வழியே நம்மளுடைய கர்மா, ராகு வழியே அதுக்குரிய தீர்வு அப்படின்னு சொல்வதுண்டு. இப்போ நவக்கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் அமைந்த விஷயம், அதனுடைய இயக்கங்களை பொறுத்தே அதற்கான பலன்களும். ஒருவரின் ஜாதகத்தில் கிரக நிலைகள் சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பலன் எப்படி இருக்கும்? போதுமானதாக ஒரு நல்ல ஒரு நிலையில் சிறப்பானதாக இருக்கு. அப்போது நம் காலை எழுந்தது முதல் இரவு வரை, தூங்கும் வரை நம்ம இதை தான் செய்ய வேண்டும் என சாஸ்திரங்கள் நிறைய சொல்லியிருக்கு. ஒரு குளிக்கிறதுலேருந்து பல் தேய்க்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்படி தான் பல் தேய்க்கணும், இந்த திக்கு பார்த்து தான் பல் தேய்க்கணும், இப்படித்தான் குளிக்க வேண்டும். குளிக்கிறது மிகப்பெரிய கலைங்க. இன்றைக்கி சவரை திருப்பி விட்டு டபார்னு தலையை தான் முதல் கொண்டு போய் கொடுக்குறோம், தப்பு. இப்போ நதியிலெல்லாம் இறங்கி குளிக்கிறோன்னா எப்படி குளிக்கிறோம்? முதல் கால், அப்படியே முட்டி, தொடை, இடுப்பு, அதுக்கப்புறம் வயிறு வரைக்கும் போய் நிற்குது. இந்த சூடு, உடலினுடைய சூடு இறங்கணும்னா காலில் வழியாக தானே இறங்கணும், தலை வழியாக இறங்கும். சவரை திருப்பி விட்டு டபார்னு போய் நிற்கிறது. என்ன ஆகும்? டப்புன்னு தலைக்கு தண்ணி விழறப்போ அந்த தன்மை உடல் வந்து டக்குன்னு ஏற்றுக்காது. இப்போ காலில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்போ குளிக்கிறது காலுக்கு முதல் தண்ணி விடணும், அப்புறம் இடுப்புக்கு தண்ணி விடணும், அப்புறம் இந்த தோள்பட்டையிலிருந்து கீழே இருக்கிற வயிறு பகுதி வரைக்கும் தண்ணி விடணும், அதுக்கப்புறம் தான் தலைக்கு. ஏன்னா இது இறங்கணும், இந்த சூடு இறங்கி அதுக்கப்புறம் தலையிலேருந்து தண்ணி ஊற்றி இறக்கிறப்ப தான் அது இறங்கும். அப்போ குளிக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய கலை.
நம்ம அப்படி இருக்கோமான்னா இல்லை. நம்ம உடல் கோளாறுகள் வர்றதுக்கு காரணமே நம்மளுடைய எல்லா நடைமுறை வாழ்க்கையிலும் எல்லாரும் சொல்லி வச்ச விஷயங்கள்லேருந்து ஆமாம் இது என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடுறோம். ஒவ்வொன்றையும் நம்ம ஆரோக்கியம் சார்ந்தும் அறிவியல் சார்ந்தும் தாங்க சொல்லி வச்சுருக்காங்க. லூசுகளா முட்டாள்களா நம்மளுடைய முன்னோர்கள். நம்ம அதுவும் சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு அற்புதமான விஷயங்கள். நம்ம அதை அறிவியலாக பார்க்கும் பொழுது அது அறிவியல், ஆன்மீகமாக பார்க்கும் பொழுது அது aanmeegam இல்லையா? அப்படி நம்ம முழங்கால், தொடை, பாதம் எங்கே ஊற்றி தண்ணி குளிக்கிறது நான் சொன்ன மாதிரி தான். கால், முழங்கால், தொடை, இடுப்பு, கீழே இருந்து தான் குளிச்சுட்டு வரணும். எடுத்தோன்னே தலைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. குளிக்கும் முறையே முதல் சரியாக இருக்கணும். அப்போ இந்த குளிக்கும் முறையில் சில மாற்றங்களை செய்து நவக்கிரக தோஷங்களுக்கு பரிகாரமாக சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுதா? அப்போ அந்த குளிக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம ஆண் பெண்கள் ரெண்டு பேருக்குமே தான் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ சூரியனுடைய தோஷம், சூரியன் ஜாதகத்தில் நல்லா இல்லை, நீச்சமாயிட்டாரு, தீய ஸ்தானங்கள் துர்ஸ்தானங்களில் இருக்காரு அப்படிங்கிறப்ப சிறிதளவு தண்ணீரில் குங்குமப்பூ அல்லது சிவப்பு நிற பூக்கள் இதை நம்ம குளிக்கிற தண்ணியில் சேர்த்து குளிக்கும் பொழுது, முதல்ல இந்த தண்ணியில் குளிச்சோம்னா அதுக்கப்புறம் சாதாரணமான தண்ணியில் குளிக்கணும். குளிக்கலாம். குளிச்சா சூரிய தோஷத்தினுடைய தன்மையிலேருந்து விடுபடலாம். அப்புறம் சந்திர தோஷம், சந்திரன் நல்ல நிலையில் இல்லை, சந்திரனுடைய நிலை என்னோட ஜாதகத்தில் நல்ல, சந்திரன் ராகுவோட கேத்துவோட சேர்ந்துட்டார், மறைஞ்சிட்டார், நீச்சமாயிட்டார், நல்ல இடத்துல இல்லை அப்படிங்கிறப்போ தயிர் இருக்குங்களா, தயிர் கொஞ்சம் உடம்புல தேய்ச்சிட்டு குளிக்கிறது. உடம்புல கொஞ்சம் தயிர் தேய்த்து விட்டு குளிக்கும் பொழுது சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷம், சாதாரணமாக தயிர் தேய்த்து குளிப்பதுங்கிறது இந்த சூட்டை குறைக்கிறது, நமக்கு இந்த அம்மை போடுவது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறப்ப பாருங்கள், அந்த தயிரோடு சேர்த்து அந்த வேப்பிலை அரைச்சி பூசுவாங்க. அப்போ அந்த சூடு தானே. அப்போ சந்திரன்கிறது குளிர்ச்சி. அப்போ அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நீங்கும். செவ்வாய் திருமணத்தடை, திருமணத்தாமதம், செவ்வாய் தோஷம், 7 8 செவ்வாய், 12 செவ்வாய், 2 செவ்வாய், இதனாலேயே உங்களுக்கு திருமண பாக்கியம் இல்லை, திருமண தடையாயிட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது வில்வ பழம் இருக்குல்லையே, வில்வ மரம் காய்ந்த அந்த கொட்டை கிடைக்கும், அதை வாங்கி அதை இடித்து இந்த வில்வ பொடியை ஒரு கொஞ்சோண்டு தண்ணியில் சேர்த்து அதை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு தண்ணியில் குளிச்சிங்கன்னா இந்த செவ்வாயினால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும். இப்போ புதன் தோஷங்கிறது என்ன? தாய்மாமனுடைய உறவு, கல்வியில் தடை, நல்ல ஒரு சாதுரியமான விஷயங்கள், வியாபாரத்தினுடைய தன்மைகள் இதில் கெடும். அப்போ புதன் தோஷம் நீங்கணும் அப்படிங்கிறப்ப கடல் நீர் கொஞ்சம் எடுத்து வந்துட்டு அதை குளிக்கிற தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கங்கா தீர்த்தம் இப்போ எல்லாம் கிடைக்குது, அதை வாங்கி அதை குளிக்கிற தண்ணியோட சேர்த்து மஞ்சள் கடுகு இருக்கு இல்லையா, கடுகு, மஞ்சள் கடுகு, இதை மஞ்சள், மஞ்சப்பொடி, கடுகு, தேன், இது மூணையும் ஒரு சின்னதாக ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு ஒரு மக்கு தண்ணியில் இதை கலந்துட்டு அதை குளிச்சுட்டு வேறு தண்ணியில் குளிக்கலாம். இது புதன் தோஷத்தை நீக்கும். அல்லது கடல் நீர் அல்லது கங்கை நீரை சேர்த்துக்கலாம். இந்த விஷயங்களை செய்யலாம். குரு தோஷம், ஏலக்காய், ஏலக்காய் இருக்கு இல்லையா, அந்த கருப்பாக இருக்கும் உள்ள, அதை எடுத்து பொடி செய்து நீரில் கொதிக்க வைக்கணும். இதில் சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம குளிக்கிற தண்ணியோடு சேர்த்துட்டு குளிக்கிறப்போ குரு தோஷம் நீங்கும். சனிக்கு பார்த்தீங்கன்னா எள்ளு, கருப்பு எள்ளை கொஞ்சம் தண்ணியோடு சேர்த்து வச்சுட்டு அந்த தண்ணியை ஒரு மக்கு தண்ணியில் சேர்த்து அதை முதல் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஆர்டினரியாக நம்ம குளிக்கிற தண்ணியில் குளித்து சோப்பு எல்லாம் போட்டு குளிச்சுக்கலாம். ராகு கேது, ராகு கேத்துனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 2 அருகம்புல், 2 தர்பை, இதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம குளிக்கிற தண்ணியோடு சேர்த்து குளிக்கிறப்போ சிம்பிளாக அந்த குளிக்கிறப்ப இதை செய்தாலே போருமானது நமக்கு வந்து நம்ம நவக்கிரகங்களால் ஏற்பட்ட தோஷங்கள் எல்லாம் நமக்கு நீங்கும்னு இந்த குளிக்கும் முறை எப்படிங்கிறத பார்த்தோம். காலிலிருந்து ஆரம்பித்து தலைக்கு போகணும் தண்ணி, எடுத்தோன்னா தலைக்கு தண்ணி விடக்கூடாது. அப்போது இப்போ இந்த நம்ம சொன்ன இந்த முறைகளை பயன்படுத்துகிறப்ப முதல்ல காலிலிருந்து தலை வரைக்கும் தண்ணி விட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்துக்கு சொன்ன பொருட்களை சேர்த்த தண்ணீர் இருக்குல்லையே கொஞ்சம் அதை சேர்த்து ஒரு மக்கு விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமாக வேறு தண்ணியை குளிச்சிங்கன்னா நமக்கு இந்த நவக்கிரக தோஷங்களை எளிமையாக தீர்க்கக்கூடிய பரிகாரமாக இருக்கும். அதே போல் இந்த நவக்கிரக தோஷங்கள் தீர்வதற்கு தொடர்ந்து இதை செய்யலாம். இப்போ சொல்கிறத நம்ம காரிய சாதனைக்காக இதை செய்யலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இது மூணையும் சேர்த்து கடையிலேருந்து வாங்கிட்டேன்னா அளவு 7 நாளைக்கு உண்டான அளவில் வாங்கிக்கோங்க. எல்லாம் சரிசமமாக இருக்கணும். 50 கிராம் நல்லெண்ணெய்னா 50 கிராம் நெய், 50 கிராம் தேங்காய் எண்ணெய், இது மூணையும் சேர்த்து ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை முடிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க. இந்த 3 எண்ணெய் சேர்த்ததில் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு ஏற்றுங்க. திங்கக்கிழமை சந்திரனுக்கு 2 விளக்கு ஏற்றுங்க. திங்கக்கிழமை சந்திரனுக்கு 2 விளக்கு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கு 9 விளக்கு, 9 விளக்கு இந்த முக்கூட்டு எண்ணெயில் ஏற்றணும். புதன்கிழமை அன்னைக்கு புதனுக்கு 5 விளக்கு. புதன்கிழமை புதனுக்கு 5 விளக்கு. வியாழக்கிழமை குருவுக்கு 3 விளக்கு. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு 3 விளக்கு. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு 6 விளக்கு. சுக்கிரனுக்கு 6 விளக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு 8 விளக்கு ஏற்றி இதை ஒரு வாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த கிரகங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க. அந்தந்த கிழமைக்குரிய கிரகங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டே வர நமக்கு ஏதாவது காரியங்கள் ஆகணும், தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். அதை அவங்க பண்ணி பண்ணி காரியங்கள் சக்ஸஸ் ஆனதையே பார்த்துருக்கோம். ரொம்ப சுலபமான ஒரு பரிகாரம் நவகிரகங்களுக்கு. இந்த ஒரு விளக்கேற்றும் பரிகாரத்தையும் நம்ம சொன்ன இந்த குளியல் பரிகாரத்தோடு சேர்ந்து அன்னன்னைக்கு நீங்கள் செய்ய, இப்போ ஞாயிற்றுக்கிழமை குளியல்னா சூரிய தோஷத்துக்கு குளிக்கிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கணும். அதே போல் இந்த வழிபாட்டையும் ஞாயிற்றுக்கிழமை இந்த விளக்கேற்றுவது அப்படிங்கிறத பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இந்த விளக்கேற்றும் பரிகாரங்கிறது நிறைய பேருக்கு கை கொடுத்த பரிகாரம். நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்ததாகவே இருக்கும். அது சின்ன சின்ன விஷயங்கள் தான், பெரிய விஷயத்தை கொடுக்கும். அதே போல் சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை காலையில் பணப்பிரச்சனை, எனக்கு வந்து லிக்விட் கேஷ், நம்ம கையிருப்பு பணம் இல்லை, வியாபாரம் நல்லாகணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா சுக்கிர பகவானுக்கு என்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் அங்கே கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற நவக்கிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு பன்னீரில் அபிஷேகம் பண்ணணும். பன்னீர் வாங்கி கொண்டு போய் அந்த ஐயர்கிட்ட கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்லுவோம். வில்வ அவருக்கு வெள்ளை கலர் துணி வாங்கி கொடுத்து சாத்த சொல்லுங்கள். வில்வ வாங்கி அர்ச்சனை பண்ணுங்கள். வில்வம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு மொச்சை இருக்குது பாருங்கள், மொச்சை நவதானியத்தில் ஒன்று, அந்த மொச்சையை அந்த சுக்கிரனுக்கு படைத்து நீங்கள் வேண்டிட்டு வர, இது தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த வழிபாடுகள் இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.